ஒரு தேசமே சுடுகாடாய் எரிந்து முடியப் போகிறது. ஒரு தேசமே சுடுகாடாய் எரிந்து முடியப் போகிறது. ஆனால் ஊடகங்கள் அமெரிக்காவின் பிரம்மாண்ட சொகுசு கப்பல்களை பற்றியும் கனடாவின் குளிர்கால கொண்டாட்டங்களை பற்றியும் ஆசிய கிரிக்கெட் போட்டிகள் நடப்பதை பற்றியும் பேசிக்கொண்டிருக்கிறது. வேடிக்கைதான். பலஸ்தீனம் பற்றி எரிந்த போது பதறிய நம் உள்ளங்கள் கூட இப்பொழுது பழக்கப்பட்டு விட்டதா? ஆனால் பலஸ்தீனில் தீ இன்னும் அணைந்த பாடே இல்லை. காசா குழந்தைகளுக்கு உணவு கொடுங்கள் என்று கோஷமிட்ட நம் குரல்கள் எல்லாம் ஓய்ந்து விட்டதா? ஆனால் அங்கு இன்னும் பசி அவர்களை கொன்று குவிப்பதை கொஞ்சமேனும் குறைத்துக் கொள்ளவில்லை. புறக்கணித்த இஸ்ரேலிய உற்பத்திகளை எல்லாம் எம் வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள் மீண்டும் குடியமர்த்தி விட்டோமே. ஆனால் விரட்டப்பட்ட காசா மக்கள் இன்னும் அகதி முகாம்களில் தான் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலிய பொருளாதாரத்தை வீழ்த்த நாம் ஒன்றுபட்ட பகிஷ்கரிப்பின் வீரியம் குறைந்து விட்டதே. ஆனால் அங்கு குழந்தைகளைச் சுடும் பீரங்கிகளின் உற்பத்திகள் கொஞ்சமேனும் குறையவில்லை. ஐநாவும் அதன் அங்கத்துவ ஐரோப்பாவும் கண்களை இறுக்கி மூடி தூங்குவதாய் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய மக்களே, எனக்கொன்று புரியவே இல்லை. ஏன் நீங்கள் செவிடர்களையும் குருடர்களையும் ஊமையர்களையும் வாக்களித்து அரசனாக்கி வைத்திருக்கிறீர்கள்? ஒரு தேசமே அழிந்து சின்ன பின்னமாகிக் கொண்டிருப்பதை உங்கள் தேசபிதாக்கள் பார்க்கவும் இல்லை, செவிகளை தாழ்த்தி கேட்கவும் இல்லை, அதை பற்றி கொஞ்சமேனும் பேசுவதாகவும் இல்லை. மனிதநேயம் பற்றி வாய்கிழிய பேசும் அமைப்புகளே, உங்களுக்கு செயற்கை இதயங்களையாவது சிபாரிசு செய்கிறேன். குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டு மௌனிகளாக இருக்கும் உங்களுக்கு இந்த செயற்கை இதயங்களாவது புரிந்து கொள்ள ஏற்பாடு செய்யட்டும். நாளை உங்கள் தேசம் உருக்குலைய நேரிட்டால் அப்போதாவது உங்கள் மனிதநேய அமைப்புகளுக்கு அழுகையும் கண்ணீரும் வருகிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஐரோப்பாவை விட்டுவிடுங்கள், இந்த அரபு தேசங்களை என்னென்று சொல்வது? பலஸ்தீனம் உதைக்கப்படும் போது மில்லியன் ரூபாய் செலவில் உதைப்பந்தாட்ட போட்டி நடத்தி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோடி ரூபாய் கொடுத்து உதைப்பந்தாட்ட வீரர்களை ஏலம் எடுக்க தெரிந்த சவுதிக்கு ஈமானை சுமந்த பலஸ்தீனை தத்தெடுக்க மனம் இன்னும் இறங்கவில்லை. நோன்பு காலத்திலும் ஆடுகளை சுமந்த புரியாணிகளை புசிக்கும் அரபு தேசம் அங்கே. பல மாதங்கள் ஊன் உறக்கமின்றி குண்டுமலைக்குள் தவிக்கும் பலஸ்தீனம் இங்கே. இறைவன் பசித்திரு என்றது இறைவனுக்காகவா? அந்த இறைவன் நம்மளை பசித்திரு என்றது இறைவனுக்காகவா? ஏழையின் பசியை மனிதன் புரிந்து கொள்வான் என்பதற்காக.
ஒரு தேசமே பசியால் பிணங்களை சுமந்து கொண்டிருப்பதை உணராத நம் நோன்புகளை என்னென்று சொல்வது? மறதியை வரம் என்கிறார்கள். பல மரணங்களையும் இழப்புகளையும் மறப்பதனால் தான் மனிதனால் வாழ முடிகிறதா? உண்மையில் மறதி என்பது வரமல்ல, சாபம். குழந்தைகளின் அழுகையையும் பலஸ்தீன கதறல்களையும் காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்களையும் மனித உரிமை மீறல்களையும் ஹாஸ்பிட்டல் குண்டுவெடிப்புகளையும் மறந்துவிட்டு எங்களால் சிரிக்கவும் சாப்பிடவும் களியாட்டங்களில் கலந்து கொள்ளவும் முடிகிறது என்றால் மறதி என்பது சாபம்தான். இந்த மறதி என்பது சாபம்தான்.